சார், பகுஜன் சமாஜ் கட்சியோட முன்னாள் மாநில தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வழக்குல தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கு, அதனால வந்து அவரை வந்து மாநில தலைவர் பதவியில வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு Rahulgandhi க்கு வந்து நீங்க ஒரு கடிதம் அனுப்பியிருக்கீங்க. எதன் அடிப்படையில் அந்த கடிதம் அனுப்பியிருக்கீங்க சார்?
இல்லை, ஒரு கைது செய்யப்பட்ட நாகேந்திரன் அவருடைய மகன் Ashvathaman, இவருக்கு வந்து காட்ஃபாதராக இருக்கிறது வந்து Selvaperunthagai தான். செல்வ பெருந்தகையோட ரொம்ப நெருக்கமான உறவுல இருந்த Ashvathaman வந்து முதன்மை பொதுச் செயலாளராகவும் இளைஞர் அணிக்கு தமிழ்நாட்டில் அவர் நியமிச்ச நியமித்ததே வந்து Selvaperunthagai. இவருடைய மூளை இல்லாமல் அவங்க வந்து இந்த கொலையை நடத்துறதுக்கு சாத்தியமே கிடையாது. அதுவும் இல்லாமல் Selvaperunthagai வந்து பல கட்சிகளை மாறி வந்து மாறி வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய குற்ற பின்னணி உடையவர். இதில் மற்ற கட்சிகளுடைய தலைவர்கள் பலமுறை வந்து அவருடைய குற்ற பின்னணி பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ம பொதுமக்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து சோசியல் மீடியாவில் இவர் அந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்காருங்கிறது எல்லாராலும் பரபரப்பாக பேசப்பட்டது. இது ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு கொலையும் கிடையாது. இது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் வந்து கொலை கொலை பண்ணியிருக்கிறது வந்து யாராலும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இந்நிலையில் வந்து அவருடைய ஒட்டுமொத்த பிஸ்னஸும் மற்ற இதுக்களும் வந்து எல்லாரையும் அடக்கி அடக்குமுறை பண்ணி அவர் செயல்பட்டது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த கொலையில் டைரெக்டாக அவருக்கு வந்து தொடர்பு இருக்குன்னு நாங்கள் வந்து முழுசாக நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவரை கைது பண்ணி விசாரித்தா இதில் சம்மந்தப்பட்ட ஒட்டுமொத்த குற்றவாளிகளும் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதனால இவர் தமிழக congress கமிட்டியினுடைய தலைவராக இருக்கிறதுனாலையும் எம்எல்ஏவாக இருக்கிறதுனாலையும் கூட்டணி கட்சியில் இருக்க திமுக தயங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. காவல்துறையும் இவங்க வந்து நேரடியாக நெருங்க முடியாமல் இருக்கிறது வாய்ப்புகள் உண்டு. அதனால அவருடைய congress கட்சியினுடைய தேசிய தலைமைக்கு நாம் ஒரு புகார் அதை கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிற விசாரணைக்கு தடையாக இருக்கிற செல்வப்பெருந்தகையோட பதவியிலிருந்து எடுத்து நீக்கினா இந்த விசாரணைக்கு பெரிதும் உதவியாக இருக்குங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை நாம் கட்சியிலிருந்து மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த மக்களுமே இந்த கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அரசியல் தெரிஞ்ச அல்ல எல்லா அனைத்து அரசியல்வாதிகளும் ரிப்போர்ட்டர்களும் வழக்கறிஞர்களும் தாராளமாக சொல்கிறத நீங்கள் நேரடியாக நீங்கள் நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கலாம். அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக நம்ம இன்றைக்கி வந்து அவருடைய தலைமைக்கு, congress தலைமைக்கு நம்ம லெட்டர் அனுப்பியிருக்கோம்.
காவல்துறை வழக்கு விசாரிச்சுட்டு இருக்கு, கைது பண்ணிட்டு குற்றப்பத்திரிகையும் வந்து விரைவில் தாக்கல் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலையும் காவல்துறை வந்து செல்வப்பெருந்தகையோட பேர் வந்து அடிபடுது அப்படின்னு சொல்லலை. அப்படி இருக்கப்ப
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணதே வந்து எங்களை கேட்டிங்கன்னா நம்ம பத்து பர்சன்ட் கூலிப்படை தான் நம்ம வந்து அரெஸ்டே பண்ணியிருக்காங்க. இதில் தொண்ணூறு பர்சன்ட் வந்து மூளையாக செயல்பட்டவங்க, பணம் கொடுத்தவங்க, அங்கே நின்று வேவு வேலை பார்த்தவங்க, அரசியல்வாதிங்க, அரசு பணியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எடுத்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் வரைக்கும் போய் சேரும். அவ்வளோ பேருக்கு வேலை பார்த்துருக்குறாங்க.
அவங்கள எல்லாரையும் வெளியில் எடுக்கணும்னா Selvaperunthagai ஒருத்தரை விசாரிச்சா மட்டும்தான் நடக்கும்.
இல்ல, அவர் உங்க அவரும் வந்து பகுஜன் சமாஜில் வந்து முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர். அவர் எதற்காக வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து கொலை செய்யணும் இல்ல அதுக்கு மூளையா செயல்படணும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை இதுக்கு முன்னாடி வந்து புரட்சி பாரத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய புரட்சி புதிய தமிழகத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து VCK ல இருந்தார். அதுக்கப்புறம் பிஎஸ்பிக்கு வந்தார். அதுக்கப்புறம் தான் congress போயிருக்கார். அவர் தாவாத கட்சி கிடையாது, பண்ணாத குற்ற செயல்கள் கிடையாது. இது எங்களுக்கு தேசிய தலைவர் வந்து கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன், அதை நாங்கள் பண்ணி தான் ஆகணும்.
தேசிய தலைமையே உங்கள்கிட்ட வந்து இந்த இந்த மாதிரி ஒரு லெட்டரை வந்து Rahulgandhi க்கு அனுப்புங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா சார்?
Selvaperunthagai சொல்கிற அளவுக்கு Selvaperunthagai பெரிய ஆள் கிடையாது. தேசிய கட்சி முன்னாடி அது ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. இதில் சம்மந்தப்பட்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவங்கள விசாரிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பண்ணணுமோ இப்போ சட்ட ரீதியாக பண்ண வேண்டியதை பண்ணுங்கன்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க.
இல்ல, இது உங்களோட தேசிய தலைமையோட அறிவுறுத்தலின் அடிப்படையில தான் நீங்க இந்த கடிதத்தை அனுப்பிச்சு அனுப்பிச்சிருக்கீங்க அப்படிங்களா?
தேசிய தலைவருடைய அறிவுறுத்தலில் இந்த க இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க எல்லாரையும் வந்து கேஸுக்குள்ளே இன்க்ளூட் பண்ண சொல்லி எங்களுக்கு அறிவுரை பண்ணி கொடுத்துருக்கு.
ம் ம்
அதை நாங்கள் யார் மேலே தான் சந்தேகம் இருக்கோ அவங்க எல்லாருமே நம்ம காவல்துறைக்கு தமிழக அரசுக்கு நம்ம தெரிவிக்கிறோம்.
சரி, இதுல பல கட்சிகளை சேர்ந்தவங்களுமே வந்து சம்மந்தப்பட்டிருந்தாங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க.
ம்
அரெஸ்ட் பண்ணோம்னா கட்சியில வந்து நீக்கப்பட்டாங்க. அப்படி ஒருவர் தான் அஸ்வ அஸ்வத்தாமனா இருக்க முடியும் அப்படின்றதானே வெளில இருந்து பார்ப்பாங்க. இது அந்த அந்த கட்சியில் Ashvathaman இருந்தான்றதுக்காகவே Selvaperunthagai நீங்க அக்யூஸ் பண்றது சரியா இருக்குமா?
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதாவது செல்வ பெருந்தகைக்கும் Ashvathaman நாகேந்திரனுக்கு உறவு வந்து மிக நெருங்கிய உறவு. அது அரசியல் வட்டாரத்தில் அரசியல் கட்சிகளில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெளிவாக தெரியும். அஸ்வத்தாமனுக்கு வந்து முதன்மை பொதுச் செயலாளராக ஒரு போஸ்ட் எங்கே வந்து Selvaperunthagai வந்த பிறகு அவர் கொடுத்தாரு. Selvaperunthagai அவருடைய நெருக்கம் வந்து அவருடைய அஸ்வத்தாமனுடைய ட்விட்டர் ஹேண்டில் ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு
என்ன மோட்டிவ்னு நினைக்கிறீங்க? Selvaperunthagai க்கு என்ன மோட்டிவ்னு நினைக்கிறீங்க? என்ன ம்
நிறைய மோட்டிவ் அது விசாரிக்கும் போது அவரே சொல்லுவார் என்ன மோட்டிவ்ங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அவரே சொல்லுவார். அவரை கைது பண்ணி விசாரித்தாலும் மொத்த உண்மையும் வெளில வந்துடும்.
இல்ல, இது பொத்தம் பொதுவான குற்றச்சாட்டு. ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவராக இருக்காரு, ஒரு புத்தம் பொதியா பொத்தம் பொதுவான அவதூறு குற்றச்சாட்டு மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
அப்படி நீங்கள் எடுத்துக்க முடியாது. நாங்கள் வேற யாரையும் சொல்லலையே, வேற யாரும் பகிரங்கமாக வந்து சொல்லலை சொல்லலை இல்லையா?
ம்
இவர் சொல்ல வேண்டிய காரணம் இருக்குது, அதனால நம்ம சொல்கிறோம்.
இல்ல, தனிப்பட்ட தனிப்பட்ட காரணங்களுக்கு தனிப்பட்ட காரணங்களுக்காக கூட இந்த வன்மம் தீர்க்கிறதுக்காக கூட இப்படி ஒரு இதை ஒரு குற்றச்சாட்டை சுமத்தலாம் இல்லையா?
அதே மாதிரி இவரோட பேர் இவருடைய இல்லை இல்லை அவருக்கு அவரை போய் வன்மம் தீர்க்கிறது எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம் ம் இல்ல, உங்களை வேற யாராவது ஏற்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
எங்களை இயக்கிறதுக்கு யாரும் தேவை இயக்கிறது எங்களோட தேசிய கட்சி தான் இயக்க முடியுமே தவிர, எங்கள் தலைவர்கள் தான் இயக்க முடியுமே தவிர, கட்சி சார்ந்த இயக்க முடியுமே வேற யாரும் எங்களை இயக்கிறதுக்கு எந்த சக்தியாலும் முடியாது. பிஎஸ்பி வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு யாருக்கும் சமரசம் இல்லாத ஒரு கட்சி. எங்களை யாரையும் இயக்கலாம் முடியாது. இது வந்து ஒரு தேசிய கட்சி, மிகப்பெரிய தேசிய கட்சி, பிஜேபி இல்லாத
உங்க கட்சியோட மாநில தலைவரே வந்து இது இதை பத்தி எனக்கு தெரியல, தேசிய தலைமையில இருந்து சொன்னதா சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
சோ உங்க கட்சியோட மாநில தலைவருக்கே தெரியாம இப்படி ஒரு லெட்டரை உங்களை வந்து தேசிய தலைமை அனுப்ப சொல்லுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்.
ம் இல்லை, அப்படி நீங்கள் எடுத்துக்க முடியாது.
ம்
அவர் மாநில கமிட்டியில் அவர் தலைவராக இருக்கார், நான் பொதுச் செயலாளராக இருக்கிறேன்.
ம்
எனக்கு சில லிமிட்ஸ் இருக்குது, அவருக்கு வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரம் அவருக்கு இருக்குது.
அப்ப அவருக்கே தெரியல அப்படின்னா இதோட நம்பகத்தன்மை கேள்வி ஆகுதுல்ல.
அப்படி இல்லை அப்படிலாம் கிடையாது.
ம்
அவருக்கு தெரியாமலாம் இல்லை, அவங்களும் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது நான் என்னோட சார்பில் நான் வந்து பொது வெளியில சொல்லியிருக்கேன். சரி, அவங்க காங்கிரசினுடைய தலைமைக்கு நம்ம தெரிவிச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். இது காவல்துறைக்கே தெரியும், தமிழ்நாடு முதலமைச்சருக்கே தெரியும், சோசியல் இருக்க எல்லாருக்கும் தெரியும், பொதுமக்களுக்கே தெரியும், ஏன் உங்களுக்கே தெரியும்.
இவ்வளவு நாள் கழிச்சு நீங்க இப்ப வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்த வேண்டிய அவசியம் என்ன?
இது வரைக்கும் தமிழக அரசுக்கு மேலேயும் காவல்துறை மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, இன்னமும் நம்பிக்கை இருக்கு. அவங்களுக்கு உதவி செய்யற விதமாக தான் நாங்கள் அதை செஞ்சிருக்கிறோம். யாராவது பூனைக்கு மணி கட் மணி கட்டணும் இல்லையா, அந்த ஐஸை பிரேக் பண்ணணும் இல்லையா? இப்போ தொண்ணூறு நாளில் வந்து குற்றப்பத்திரிகை அவங்க தாக்கல் செய்யணும், அவங்க எல்லாத்தையும் விசாரிக்கணும். விசாரிக்க போக வேண்டிய இடத்துல ஒரு சாதாரணமாக ஒரு மாநில தலைவர் வந்து விசாரிக்க முடியாது. நிறைய சிக்கல்கள் இருக்குது, சட்ட சிக்கல்கள் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் இருக்குது. ப்ராக்டிக்கலாக இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ்னு ஒன்று இருக்குது, அதை கிளியர் பண்ணணும். அதை நாங்கள் டைரெக்டாக வந்து மாநில மாநில அரசையோ காவல்துறையோ குறை சொல்ல முடியாது. புரியுதுங்களா? குறை சொல்ல முடியாது.
ஓகே,
அது நாங்கள் செய்ய வேண்டிய புகார் செய்ய வேண்டிய இடத்துல தான் செஞ்சுருக்கிறோம். இதை வந்து நாங்கள் ப்ரொசீஜராக நாங்கள் போகிறோம், இப்படி தான் நாங்கள் பண்ணணும்.
நன்றி சார். நன்றி சார்.